அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to AJ's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான பீஃப் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் பீஃப் பிடிக்காதோ அவங்கெல்லாம் மட்டன் ஆர் சிக்கனை ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி பீஃபில் ட்ரை பண்ணுங்க. ஃபஸ்ட்டு நல்லா பீஃப் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கல் உப்பு, தயிர் எல்லாத்தையும் நான் போட்டுட்டு நல்லா கையால் பிசைஞ்சு பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அது எப்படியும் ஒரு நான் வந்து ஒன் ஹவர் மாதிரி நான் மேரினேட் பண்ணி அந்த ஓரமாக டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரொம்பவே நல்ல ஒரு ரிச் லுக்கு கொடுக்கறதுக்காக நான் வந்து முந்திரி, பாதாம், அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி கசகசா, இது மூணும் சேர்த்து நல்லா ஊற வச்சுட்டு அதை ஒரு பேஸ்ட் மாதிரி நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை ஃபஸ்ட்டே நான் வந்து கறி மேரினேட் பண்ணுற டைம்லேயே நான் இதையும் சேர்த்து நான் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தேவையான காய்கறி அது எல்லாமே நான் வந்து செட் பண்ணிட்டேன். Onion, tomato, side by side வந்து கேரட் பச்சடி செய்யலான்னு சொல்லிட்டு அதுவும் துருவி வச்சுருக்கேன். ஆனியன் பச்சடிக்கு வந்து நான் மட்டும்தான் சாப்பிடுவேன், அதனால் கொஞ்சமாக அது மட்டும் தயிர் சேர்த்து வச்சுருக்கேன். இது வந்து நான் முந்திரி, பாதாம், கசகசா ஊற வச்சது. சைடில் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ தான் புதுசாக ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது போதும். அப்புறம் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு நான் தேங்காய் பாலும் சேர்த்துருக்கேன். தேங்காய் பாலும் இந்த முந்திரி பாதாம் கசகசா சேர்த்ததுனால செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து கறி மேரினேட் ஆகிற டைமில் வந்து ஸ்வீட் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கீழே முந்திரி, பாதாம், திராட்சை இதெல்லாம் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து நம்ம துருவி வச்சுருந்த கேரட் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து ல லைட்டாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா அந்த கீழேயே நம்ம வந்து இதை சாட்டே பண்ணிவிட்டு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வேக வச்சுக்கணும். நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காய் வந்து நான் அப்படியே முழுசாக சேர்க்காம ஜீனி கூட சேர்த்து நான் அரைச்சி வச்சுக்குவேன். இந்த மாதிரிலாம் ஸ்வீட் ரெசிபி எப்போல்லாம் செய்கிறோமோ நான் அதை வந்து சேர்த்துக்குவேன். இப்போ வந்து ஹாஃப் கப் நல்லா தாராளமாக சுகர் சேர்த்துக்கிட்டேன். நல்லா சுகர் சேர்த்து கேரமலைஸ் ஆனோன்னா ரொம்பவே சூப்பரான டெக்ஸ்சர் வந்துச்சு. இப்போ நல்லா இந்த கீ சுகர்லாம் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் செம்மையாக கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து இதோட டெக்ஸ்சர் கொஞ்சம் நமக்கு திரி திரியாக தனித்தனியாக நமக்கு தெரியும். இது அப்படியே ஒரு ஹல்வா கன்சிஸ்டன்சி வரதுக்காக நம்ம ஒரு மேஜிக் செய்ய போகிறோம். கார்ன்ஃப்ளவரில் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவருக்கு நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி மிக்ஸ் பண்ணி இது கூட சேர்த்து நம்ம ஒரு ஒன் மினிட்க்கு ஸ்லோ குக் பண்ணி நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நல்லா சூப்பரான ஸ்வீட் நமக்கு ரெடி ஆகிடும். இது நமக்கு வந்து கேரட்லேயும் செய்யலாம், பீட்ரூட்லேயும் நம்ம வந்து இந்த மாதிரியான மேஜிக் ட்ரிக் நம்ம யூஸ் பண்ணலாம். யாரெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் செஞ்சுருக்கீங்களோ அவங்க இந்த மாதிரி ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான ஸ்வீட் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம கறி வந்து வேக வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் ஸ்பைசஸ் எடுத்துக்கிட்டேன். பிரிஞ்சி இலை, அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஷாஜீரா, ஸ்டார் இதெல்லாமே சேர்த்து நம்ம ஆயிலில் நம்ம அதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆனியன் சேர்த்துருக்கேன். ஆனியனும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய், தக்காளி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா கறி, அதை அப்படியே சேர்த்துட்டு கொஞ்சமாக இந்த பவுலை சுற்றி தண்ணி ஊற்றி நான் சேர்த்துட்டு இதை நம்ம வேக வச்சுக்க போகிறோம். ரொம்ப தண்ணி சேர்த்தாலும் நமக்கு இதாகிடும். ஸோ ஓரளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் மட்டன் மசாலா, ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா, அது மட்டும் தான் இந்த கறிக்கு இப்போ நான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா இப்போ நம்ம ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில்ஸ் மாதிரி நம்ம கொடுத்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா விசில் வந்துருச்சு. அந்த ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா கறிலாம் ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ அந்த கறியை மட்டும் நான் மசாலா இல்லாமல் அந்த கறியை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து இப்போ நம்ம அந்த குக்கர்லேயே சேர்த்துக்கலாம். முந்திரி, பாதாம், கசகசாலாம் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதுவுமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு தயிர், மல்லி, புதினா எல்லாமே சேர்த்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம வந்து பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே, அதாவது ஆரம்பத்துலேருந்தே பார்க்குறீங்க அப்படின்னாக்கா, நான் வந்து பிரியாணியாக இருக்கட்டும் புலாவாக இருக்கட்டும் நான் வந்து ரைஸ் குக்கரில் தான் செய்வேன். இதை ஃபஸ்ட் டைம் நான் ப்ரெஷர் குக்கரில் செய்கிறது. ஆயில் ப்ளஸ் கீ சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஆனியன், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே ஒன் பை ஒன்னாக சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா முந்திரி பாதாம் பேஸ்ட், அதையும் சேர்த்துட்டு அதுலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் தயிர் சேர்த்துட்டு அதுலேருந்தும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மசாலா பார்க்கவே இப்போ ரொம்ப செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம அளந்து வச்சுருந்த தண்ணி, தேங்காய் பால் ரெண்டையும் சேர்த்து கொதி வரத்துக்கு முன்னாடி, அதனால் நம்ம தேங்காய் பால் சேர்த்ததுனால கொதி வரத்துக்கு முன்னாடியே நம்ம ரைஸு சேர்த்துடணும். ரைஸ் சேர்த்துட்டு நான் வந்து வேக வச்சுருந்தேன் இல்லையா கறி தனியாக எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துட்டு லைட்டாக நான் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் ஓரளவு கொதி வந்ததோடு நான் என்ன செஞ்சுட்டேன், ப்ரெஷர் குக்கரை நான் மூடிட்டேன். மூடிட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் விட்டேன். மூணாவது விசில் வர டைமில் நான் டக்குன்னு நான் குக்கரை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப இது மேலே இந்த மாதிரி இருக்கும்னு நான் ரொம்ப பயந்துட்டேன், என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு கரண்டி வச்சு நான் பரட்டி விட்டு பார்க்குறப்ப ரைஸ்லாம் ரொம்ப சாஃப்டாக உதிரியாக சூப்பராக ரெடியாக இருந்துச்சு. இந்த மாதிரி மேலே இருந்ததுக்கு காரணம் வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால அது மேலே அப்படி இருக்குது. நம்ம வந்து ஃபுல்லாக பரட்டி விட்டோம் அப்படின்னாக்கா ரைஸ் ரொம்பவே சூப்பராக செட்டாக இருந்துச்சு. வந்து ப்ரெஷர் குக்கரில் செய்கிறோமே எப்படி வருதுன்னு தெரியலே, நான் பயந்துக்கிட்டே தான் செஞ்சேன். ஆனால் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டு, நல்லா வெந்து இருந்துச்சு. ரொம்ப குழஞ்செலாம் போகல, சூப்பராக சாப்பிட்ற மாதிரி நல்லா கறியும் சரி ரைஸும் சரி சூப்பராக வெந்திருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் ப்ரெஷர் குக்கரில் செஞ்சு ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். பிரியாணிக்கு எப்போதும் யாரெல்லாம் வந்து வெறும் தண்ணி மட்டும் சேர்த்து யூஸ் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாமே தண்ணியோடு சேர்த்து கொஞ்சமாக தேங்காய் பாலும் சேர்த்துங்க. அதாவது தேங்காய் பால் சேர்க்குறப்ப நம்ம எந்த அளவுக்கு தேங்காய் பால் சேர்க்குறோமோ தண்ணி அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு சேர்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்பவே அந்த ரைஸ் வந்து சாஃப்டாக இருக்கும். அடுத்தது boiled egg, onion raita, sweet இது எல்லாமே வச்சு சூப்பராக அன்றைக்கி லன்ச் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.